பொதுமக்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளை கவனத்தில் எடுக்கும் சமநிலையான அணுகுமுறையான சர்வதேச நாணய நிதியம் பின்பற்றப்பட வேண்டும் என ஜனாதிபதி anurakumaradissanayake வேண்டுகோள் விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழுவினரை சந்தித்த வேளை அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளுக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி, பொதுமக்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளை கவனத்தில் எடுக்கும் சமநிலையான அணுகுமுறையான சர்வதேச நாணய நிதியம் பின்பற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். தனது தலைமைத்துவத்தின் கீழ் செலவினங்களுக்கான ஒதுக்கீடுகள் பயனுள்ள விதத்தில் செலவிடப்படும் என தெரிவித்துள்ள அவர், சிறுவர் வறுமை, போஷாக்கின்மை போன்றவற்றிற்கு முன்னுரிமை வழங்கப்படும், மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறந்த ஆதரவு வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். ஊழலுக்கு எதிராக போரிடுவது குறித்த தனது அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார்.